மனைவி உங்க சினிமா டைரக்டர் ஃப்ரெண்ட் வந்திருக்காரே என்ன விஷயம்?
கணவன் படத்துக்கு ஒரு சண்டை காட்சி வேணுமா? நம்ம வீட்ல உட்கார்ந்து இருந்தா கொஞ்ச நேரத்துல நடக்கிற சண்டையை எடுத்து போட்டுடலாமே அதுக்கு தான். மெலிந்த ஆசாமி டாக்டர் எலும்பு முறிஞ்சிருக்கோம்னு பயமா இருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருங்களேன்.
டாக்டர் அவசியம் இல்லை எழுந்திருச்சு நில்லுங்க எண்ணி பாத்துறேன்.
கணவன் டிவியில இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்? ரொம்ப நேரமா ஒருத்தர் எதையோ ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கதையே காட்டுறாங்களே.
மனைவி நல்லா கண்ணை திறந்து பாருங்க நீங்க வர சொல்லியிருந்த மெக்கானிக் நம்ம டிவியை தான் ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காரு.
ஜக்கு இது ஒரு பயங்கரமான திகில் படமாமே.
மக்கு அப்படி என்ன திகில் படம்?
ஜக்கு ஆமாங்க எந்த நேரத்திலும் கதாநாயகியும் நாயகியும் டூயட் பாட ஆரம்பிச்சிருவாங்களோன்னு பயங்கர திகிலா இருக்கும். ஒருவர் யாரை பார்த்தாலும் உடனே அஞ்சு ரூபாய் கைமாத்து கேட்கிறீங்களே அசிங்கமா இல்ல?
மற்றவர் அசிங்கமா தான் இருக்கு அதுக்கு மேல கேட்டா இல்லைங்கிறாங்களே.